கையை கால்.
மடக்கிட்டாரு. ஆத்தடி சீலாவா மாவுளவா பறையா? தூக்கி கட்டுங்க லேசா. கடுமையான மீன் மாட்டிருக்காப்லையா?
இதில் அந்த முள் குத்துமா குத்தாதா?
குத்துனா கடுக்கும்.
கடுக்குண்ணா.
இந்த சைடு முள் குத்துனா கடுக்கும்.
எங்கள் மீசை மாதிரி இருக்காதா?
இந்த இருக்கா என்ன முள்? இந்த இருக்கா? இந்த இருக்கா இந்த முள்? இந்த இந்த இருக்கா? இந்த
ஆ.
இந்த முள் குத்துனா கடுக்கும்.
அந்த ரெக்கையில், ரெண்டு ரெக்கையில் இருக்கு.
இந்த முள்.
முதுகுல எல்லாம் முள் இருக்காதா?
இந்த முள்.
இப்போ இது வந்து கெழுது, கடலில் வந்து கெழுது மாதிரியே தான் இது. என்ன மீசை மட்டும் கூட இருக்கானா? கடல் கெழுது தான்.
ஆனால் கெழுதுல வந்து சைடில் கீழே இங்கே ஒரு முள் இருக்குமாண்ணே.
இந்த இருக்கலாம் முள்.
ஆ, இந்த இருக்குல்ல, கீழே மூடி இருக்காரு.
சரி, எடுத்து கழட்டிதாங்க. இதை சாப்பிடுவீங்களா?
இது சாப்பிடலாம்.
இது பேர் என்ன?
இது வெள்ளை கலரு.
வெள்ளை கெழுதா?
கடலில் பிடிப்பாங்கல்ல.
முள் குத்திட்டு.
இல்லை, லாவில் தான் வச்சுருக்காப்புல. முள் அந்த லாவில் இருக்குல்ல கையில்.
நீ கொண்டு போகிற நீ வீட்டுக்கு கீழே தூக்கி போட்டியா?
கிடக்கு.
சரி சரி.